உங்களுடைய மென்டல் ஃபிட்னஸ், உங்க உடம்பை எவ்வளவு பக்குவமாக தயாராக நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு உதாரணமாக சுவாமி விவேகானந்தா அவர்கள் சொன்னதை உங்கள் முன்னால் நான் வைக்கின்றேன். சில பெற்றோர்கள் நினைக்கலாம், இவ்வளவு பெரிய நாடு, 144 கோடி பேர் இருக்கோம், எத்தனை குழந்தைகள் விளையாட்டுல சாதிச்சிட முடியும்? குழந்தைய கொஞ்ச நாள் விளையாட்டும், பள்ளிக்கூடத்துல ஒரு பிடி பீரியட் இருக்கு, இல்லைன்னா நம்ம ராமசுப்பையா கோச்சுக்குவாரு, இல்லைன்னா பிடி மாஸ்டர் கோச்சுக்குவாங்க, அதுக்காக ஒரு பீரியட் விளையாட்டும். கொஞ்சம் 8ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ் வந்தோடனே கோச்சிங் கிளாஸ்ல போட்டுட்டுருவோம், ஃபுல் டைம் கோச்சிங் போட்டுருவோம். 11வது 12வதுல விளையாட்டுனா என்னன்னே காட்டாம முழுமையாக கோச்சிங் இன்ஸ்டிடியூட்ல போட்டா வர்ற மார்க் நமக்கு ஒரு ரேங்க்னாச்சு கிடைக்கும். ஆனா விளையாட்டுல வாங்குற மெடலை வச்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சில பெற்றோர்கள் நினைக்கலாம், கேட்கலாம். அதனால இந்த அன்பு பெற்றோர்களுக்கு அவர்களுடைய மகனாக, அவர்களுடைய சகோதரனாக இந்த கருத்தை அவர்கள் முன்னால் வைப்பதை என்னுடைய கடமையாக நான் கருதுகின்றேன். இன்னைக்கு நாம பார்த்தோங்க, இந்த குழுவெல்லாம் பார்த்தோம். இந்த குழந்தைகள் எவ்வளவு அற்புதமாக எத்தனை பிரச்சனைகளை இந்த பள்ளிக்கூடத்துக்குள்ள அவங்க சமாளிச்சு இன்னைக்கு சரி பண்ணிருக்காங்கன்னு நீங்க பாருங்க. ஒரு 4x100 metre relay race ஓடுறாங்க. அந்த குழந்தைய தீர்மானம் பண்றாங்க, ஃபர்ஸ்ட் இயர் ஆரம்பிக்கணும், செகண்ட் இயர் ஆரம்பிக்கணும், தேர்ட் இயர் வரணும், ஃபோர்த் இயர் முடிக்கணும். Fastest runner is not necessarily first. வேகமாக ஓடக்கூடிய மாணவன் கண்டிப்பா முதல்ல வரப்போவதில்லை, நான்காவது வரப்போவதில்லை, வரலாம். அதை அந்த டீம் கேப்டன் யோசிக்கிறார், யாரை எங்க நிக்க வைக்கலாம். அதே போல நம்முடைய பிரின்சிபல் மேடம் சொல்லிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு ஒரு ஹவுஸ் கேப்டனா இருக்கிறாங்க, ஒரு கால்பந்தாட்ட விளையாட்டு டீம் இருக்கு, யார ஃபுட்பாலா போடலாம், யார கோலியா போடலாம், யார லெப்ட் பேக்கப் ஆட வைக்கலாம், ரைட் யாரு, சென்டர் ஃபார்வர்டு யாரு, டிஃபென்ஸ் யாரு ஆட விடலாம். ஒரு மாணவன் இது போன்ற விளையாட்டு மைதானத்துல மட்டும்தான் வாழ்க்கையினுடைய பிரச்சனைகளுக்கான விடைகளை தேடி விளையாட்டு மைதானத்துல அவர்கள் புரிந்து கொள்ளுகின்றார்கள். நாம் என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எப்படி ஒரு பிரச்சனையை டேக்கிள் பண்ணணும், 4 பேர்த்துக்குள்ள ஒரு சின்ன சண்டை வந்தாலும் கூட பக்குவமா எப்படி சரி பண்றது, ஒரு டீமுக்குள்ள இவ்வளவு பேர் இருக்கும் பொழுது ஒருவருடைய ஈகோவை கூட பிரச்சனை இல்லாம சமாளித்து எப்படி கொண்டு போறது, இது ஒரு விளையாட்டு போட்டியில் இருக்கக்கூடிய தலைமை பண்பு இருக்கக்கூடிய கேப்டனுக்கு முக்கியம். ஆனா எல்லாரும் கேப்டன் ஆக முடியாது. அதுக்கு மார்ச் ஃபர்ஸ்ட் நமக்கு இன்னைக்கு காட்டுறாங்க. அந்த மார்ச் ஃபர்ஸ்ட்ல முன்னாடி போறது ஒரே ஒரு குழந்தை மட்டும்தான். ஆனா அந்த குழந்தையினுடைய கமாண்டை கேட்டுட்டு அத்தனை குழந்தைங்க பின்னாடி போறாங்க. அப்ப அந்த கேப்டன் மட்டும் முக்கியமா, அவருக்கு மட்டும் விருந்து கொடுத்து அவார்டு கொடுத்து ஓ சூப்பர் இவர் தான் கேப்டன் அனுப்பிச்சிடலாமா, அந்த குழந்தைகள் முக்கியம் இல்லையா? ஒரு நல்ல சிப்பாய் மட்டும்தான் வருங்காலத்துல நல்ல ஒரு ராணுவ தளபதியாக வர முடியும். Only a person who can obey to a command, only that person is worthy of giving a command in the future. அந்த மார்ச் ஃபர்ஸ்ட்ல வர்றாங்க விளையாட்டு போட்டிகள்ல ஒருவர் சொல்லக்கூடிய கமாண்டை கேட்டு கருத்தை கேட்டு நடந்து கொள்பவர்கள் மட்டும்தான் வருங்காலத்துல அவர்கள் கமாண்ட் பண்ண வேண்டிய இடத்துல அவர்கள் வந்து அமர்வார்.
இது ஒரு பேசிக்ஸ். நம்ம ஒரு மார்ச் பாஸ்ட்ங்கிறது பேசிக். இது கொஞ்சம் கொஞ்சமா பாத்தீங்கன்னா நேஷனல் போலீஸ் அகாடமி அங்க போய் இதே போல நாங்கள் எல்லாம் இதே மாதிரி பண்ணணும். அது படிப்படியாக ஆர்மியில் இதே மாதிரி. ஏன்னா அங்க கமாண்டை மட்டும் கேட்டு ஃபாலோ பண்ணணும். அங்க நீ லெப்ட் சொன்னா லெப்ட் போக மாட்டேன், நான் ரைட்டு தான் போவேன். நீ சென்டர்னு சொன்ன நான் சென்டர் போக மாட்டேன், பேக் தான் போவேன். நீ யாரு சென்டர்னு சொல்றதுக்கு? அங்கெல்லாம் பேச்சுக்கு இடம் இல்லை. ஒரு டீம் இது போன்ற விளையாட்டு மைதானத்துல ஒரு குரூப் ஆக்டிவிட்டியில ஒரு மார்ச் பாஸ்ட்ல மட்டும்தான் ஒரு டீமை உருவாக்க முடியும். அப்பதான் பின்னாடி இருக்கிற குழந்தைக்கு நாளைக்கு வாய்ப்பு கிடைத்து அந்த டீமை லீடு பண்ணி முன்னாடி வரும் பொழுது பின்னாடி இருந்த பொழுது என்ன பிரச்சனைகள் என்பதை முழுமையாக புரிந்து கொண்டு தலைவனாக முன்னாடி இருந்து இயக்க முடியும். அதையும் மிகச் சிறப்பாக இங்கே செய்திருக்கின்றார்கள். அதனால் பெற்றோர்களை பொறுத்தவரை அந்த குழந்தைகள் எவ்வளவு படித்தாலும் வருங்காலத்துல பெரிய ஒரு மனிதர்களாக வர வேண்டும் என்றால் அந்த குழந்தைக்கு அடிப்படை விளையாட்டு, பேசிக் ஸ்போர்ட்ஸ் அந்த குழந்தை கண்டிப்பா இருக்கணும். இன்னைக்கு இந்தியா ஒரு விளையாட்டு நாடாக மாற ஆரம்பித்திருக்கின்றோம். Sporting power.